மைனி மைனி, ஓ மைனி, ஓ
என்ன நெட்ட மாதிரி?
மைனி, நான் முதல் நாள் இட்லி வாங்கினதுக்கு ரூபா தரல, அதனால ரெண்டாவது நாள் இட்லி கேட்கும்போது தரல நீங்க. அதனால முதல் நாள் இட்லி வாங்கினதுக்குள்ள ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கேன் மைனி.
ரொம்ப விளக்காண்ட எங்களுக்கு புரியுது.
இந்தாங்க மைனி உங்க ரூபா. கடன் அன்பை முறிக்கும் பாசத்தை முறிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் உங்ககிட்ட கடன் வாங்கக்கூடாது நான் முடிவு பண்ணிட்டேன்.
இப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுதான், எனக்கு நல்லது, என் கடைக்கு நல்லது.
சரி மைனி, இன்னைக்கு ரூபாய் தந்துட்டேன். அதனால இனி கடை பக்கம் வரும்போது இட்லி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இப்பதானே கடன் கேட்க மாட்டேன்னா நான் ஏன் இட்லி இல்லைன்னு சொல்ல போறேன்? ரூபாய் தந்தா இட்லி இருக்கும்.
இல்ல மைனி, ஒரு நாள் தரலனாலும் அடுத்த நாள் எப்படியாவது முயற்சி பண்ணி தந்துட்டு தான் வாங்குவேன். அதனால இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதங்க.
இப்பதான் கடன் அன்பை முறிக்கும் கால் கையை முறிக்கும்னா இப்ப அதுக்குள்ள ஒரு நாள் இல்லைன்னா எனக்கு கடன் தந்துருங்க. உன்னையெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கதுன்னே தெரியல.
உங்க கூட சேர்த்துடுங்க மைனி, வேற எங்க கூட சேர்க்க முடியும் நீ? அப்படியே உங்க கடையிலேயே எனக்கு ஒரு வேலையை போட்டு தந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் வேணா சப்ளையரா வந்து சேர்ந்துடட்டுமா?
சப்ளையர் வேலையை நாங்களே பாத்துக்கிடுவோம். நீ உன் வேலையை போய் முதல்ல ஒழுங்கா பாரு. அதான் அந்த ராணி வீட்டுல போய் கும்மி அடிக்க போறால, போய் நல்லா அடி.
மைனி என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே? வேலைக்கு போறேன் மைனி.
நானும் அதைத்தான் சொல்லியே.
சரி மைனி, திரும்பவும் சொல்லி நாளைக்கு கடைக்கு வருவேன், இல்லைன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது.
சோ கடவுளை, கடன் வாங்க தான் இந்த ரூபாய் கொண்டு தந்தா முழுக்க வந்து தோலை தந்து தொலைக்கை.
நல்லா இருக்க கோவத்துல கூட இவ்வளவு ரைமிங்கா பேசுறீங்களா மைனி?
சரோஜா, நோட்டீஸ் அடிச்சு வாங்கிட்டு வந்துட்டேன் சரோஜா. நம்ம ஊரெல்லாம் போய் நானே கொடுத்துட்டு வந்துட்டுமா?
என்ன என்ன நோட்டீஸ்னே?
அது வந்து குட்டிமா, சரோஜா தள்ளுவண்டி கடை திறந்திருக்காள்ல, அதுக்கு விளம்பரத்துக்காக தான் நோட்டீஸ் அடிச்சுட்டு வந்திருக்கேன். இத ஊரெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் குட்டிமா.
குட்டிமா பெரியமான்னு நல்ல பேர் சொல்லி வச்சிருக்கிய. ஏன் அவளுக்கு நீ ஒரு பேர் இருக்குல்ல, நெட்ட மாதிரி நீ அதை கூட வேண்டியதானே?
சரோஜா, என் தங்கச்சி எனக்கு பிறகு எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்திருக்கா. அவளை சின்ன பிள்ளையில இருந்து குட்டிமா குட்டிமான்னு கூப்பிட்டு பழகிருச்சு.
சின்ன பிள்ளையில கூப்பிட்டுருக்கலாம். இப்பதான் வளர்ந்து நெடு நெடுன்னு மாடு மாதிரி நிக்குதே. இத போய் நீங்க குட்டிமான்னு கூப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
மைனி இப்படி சொல்லிட்டியல மைனி.
கண்ணுல தண்ணியை காணோம், சீன் போட்டு அழுது காமிக்கிறீனே.
மைனி, நான் எங்க அண்ணனுக்கு தங்கச்சில்ல.
நான் மட்டும் என்ன சித்தி என்ன சொன்னேன்?
எங்க அண்ணன் இனி குட்டி மைனி கூப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும். அதெல்லாம் நீங்க மாத்திராதுங்க மைனி.
ரொம்ப ஓவரத்தான் பையிட்டு இருக்கு. குட்டி மானி கூப்பிட்டாக்க நெட்ட காலின்னு கூப்பிட்டுருக்கலாம். பிறக்கும் போதே இவ வளர்த்தியாதான் இருந்திருப்பா. எப்படி உங்களுக்கு அப்படி கூட மனசு வந்துச்சு?
சரோஜா, அவ குழந்தை சரோஜா. நான் தோல்லையும் மாறலையும் தூக்கி போட்டு வளர்த்த பிள்ளை.
பிள்ளையா இது சரியான தொல்லை.
மைனி, எங்க அம்மா இனி உங்க கையில பிடிச்சு கொடுக்கும்போது
எங்கேயாவது பாலுங்கணர பார்த்து தள்ளுன்னு கொடுத்தாவ.
என்ன
நீ கவலைப்படாதடா குட்டிமா, நான் இருக்கேன்.
ம்
மைனி சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவா, மத்தபடி உன் மேலதான் பாசம் இருக்கு.
ஆ சரிண்ணே.
அழாத குட்டிமா.
சோ கடவுளை, இதெல்லாம் காதால கேட்க முடியல.
சரோஜா, நான் ஊர் முழுக்க போய் நோட்டீஸ கொடுத்துட்டு வரட்டுமா?
ஏனே நோட்டீஸ் தானே, நான் போய் கொடுக்கேனே. நீ எவ்வளவு பெரிய ஆளு, கோட்டுக்கிட்டுலாம் போட்டுட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டு தெரிஞ்சா நல்லா இருக்குமா? நான் உன் தங்கச்சி சின்ன பிள்ளை இருக்கும்போது நீ போகக்கூடாதுனே.
பாசமலர் பார்க்க எங்கேயும் போக வேண்டாம், இங்க வந்தா போதும்.
மைனி, நீங்களும் உங்க அண்ணனை பாசமா இல்ல, அதுக்காக எங்களை பார்த்து பொறாம பிடிக்கிறீங்களோ?
ஆமா, போறா பிடிச்சிட்டாலும் காது குத்து கேட்க முடியல குட்டிமா பெரியம்மா நீக்கிட்டு.
ஏனே மைனி கிடக்கவே நீ அதுக்காக மாத்தியெல்லாம் கூப்பிட்றாதனே. நோட்டீஸை ஏன்டா நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரோஜா, குட்டிமா கொடுக்கட்டுமா?
ஏ ஒழுங்கா கொடுத்தா சரி. இந்த ஊர் முழுக்க கொடுத்துட்டு வரக்கு மூணு நாள் ஆக்குனாலும் ஆக்கி விடுவா, பாத்துக்கிடுங்க.
மைனி ஒரே நாள்ல கொடுத்துருவேன் மைனி.
உன்னை நம்ப முடியாது, நானும் வந்து தொலைக்கேன். நீ எப்படி கொடுக்கான்னு நானும் பாக்கேன்.
ஆ சரி மைனி, நீங்களே என் கூட வாங்க போ. ஏனே நோட்டீஸை தானே.
இந்தாடா குட்டிமா.
மைனி நான் முன்னாலே போறேன், நீங்க பின்னாலே வாங்க.
ஏ போ போ வாரேன். உங்க தங்கச்சி எல்லாம் நம்பவே முடியாது. ஒரே வீட்டுல கொடுத்துட்டு வந்தாலும் வந்துருவா. இந்தாங்க இந்த ரூபாய் பிடிங்க, நான் கூட போயிட்டு வரேன்.
இது என்ன ரூபா சரோஜா?
உங்க தங்கச்சி கடை திறந்த அன்னைக்கு இட்லி வாங்கிட்டு போன ரூபாய் இன்னைக்கு தான் கொண்டு தந்திருக்கா. அந்த ரூபா தான் இந்த ரூபா. போங்க, ஏழை கிழங்கு அடுப்புல இருக்கு, பத்து நிமிஷம் கழிச்சு இறக்கி வச்சிருங்க.
சரோஜா, பத்து நிமிஷம் தானே, இறக்கி வச்சுட்டு போயா.
அதானே, ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்களே. இட்லி கடை வச்சாச்சு, என்ன வேலை செய்யலன்னா முடியாது. செண்டு மட்டும் அடிச்சா பத்தாது, வீட்டு வேலையும் கத்துக்கிடுங்க. ஆமா, ரேடியோ வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஐயோ, அது மறந்துட்டேன் சரோஜா. நினைச்சிட்டே இருந்தேன் இன்னொரு வேலை என்னமோ இருக்கேன்னு, அதை மறந்துட்டேனே.
பத்து நிமிஷம் கழிச்சு கிழங்கு இறக்கி வச்சுட்டு போய் ஸ்பீக்கர் வாங்கிட்டு வாங்க. நான் பின்னாடியே போறேன், இல்லைன்னா நோட்டீஸை யார் கையிலும் கொடுக்க மாட்டா, தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவேன்.
ம் சரி சரோஜா.
உங்களை நம்பி ஒரு வேலையை சொன்னா குட்டிமா குட்டிமானு அவட்ட போய் வேலை கொடுத்துட்டிய.
சரோஜா, அதெல்லாம் என் தங்கச்சி கரெக்டா செய்வா சரோஜா.
நல்லா செய்வா, அவளே ஒரு சோம்பேறி, எங்கேயாத்துக்கு வச்சு அடிச்சுட்டு வந்துட்டே இருப்பா. நான் போயிட்டு வரேன், கிழங்கு பத்திரம்.
ம் சரி சரோஜா. கிழங்காவிய பத்து நிமிஷம் ஆகுங்கிறாளே, அதுக்குள்ள நம்ம போய் ஸ்பீக்கரே வாங்கிட்டு வந்துடலாமே. ஆமா, அதான் சரியா வரும். நம்ம எதுக்கு இங்க பத்து நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணணும்? போய் ஸ்பீக்கரை வாங்கிட்டு வந்துருவோம்.
ரோசப்பக்கா ரோசப்பக்கா.
மானிட்ட மாதிரி. ஆமா, இது என்ன கையில பேப்பரு?
ஏக்கா கடை திறந்து வச்சிருக்கோம்ல, அதுதான் ஊர் முழுக்க நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீயுமா கடை திறந்திருக்கா?
ஏக்கா என் கடையிலக்கா, எங்க மைனி கடை திறந்து வச்சிருக்காவில இட்லி கடை, அந்த கடைக்கு தான் நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? நானும் அங்கதானே வேலை பார்க்க, எனக்கு எதுக்கு நோட்டீஸ்?
ஏக்கா வேலை பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி ஊர் முழுக்க நோட்டீஸ் கொடுக்க நீ எங்க மைனி சொல்லிட்டாவ. அது மட்டும் இல்ல, புதுசு புதுசா ஏதோ ஆஃபர்லாம் இருக்குது.
என்ன ஆஃபர் நெட்டமாரி?
இட்லி வாங்கினா கேசரி இலவசாக்கா. இந்தாங்க நோட்டீஸ் படிங்க, முதல்ல படிச்சு பாருங்க.
ஆ சரி நெட்டமாரி.
ஏக்கா கடைக்கு வந்து இட்லி வாங்குங்க, சட்னி வாங்குங்க, வேலையை பாருங்க. கேசரியும் வாங்கி நல்லா சாப்பிடுங்க, இனிப்போட வேலையும் பாருங்க.
ஆ சரி நெட்டமாரி. நினைச்சேன் யார் வீட்டுக்குள்ளேயாவது பூந்துட்டு கதை விட்டுக்கிட்டு இருப்பான்னு நினைச்சேன், அதே மாதிரி தான் கதை விட்டுக்கிட்டு இருக்கா.
மைனி நோட்டீஸ் கொடுக்க வந்தேன் மைனி.
நோட்டீஸ் வீட்டுக்குள்ள பூந்து உட்கார்ந்து கதை விட்டுட்டு தான் கொடுப்பாங்களோ? நீ நோட்டீஸ் கொடுக்க வந்தியா இல்ல கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்தியா? போய் உட்கார்ந்து நலம் விசாரிச்சு விருந்து சாப்பிட்டுட்டு கொடுத்துட்டு வரதுக்கு போனியா குடுத்தியா வந்தியான்னு இருக்கணும். அதுவும் வாசல்ல இருந்து கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டா உள்ள வந்து உட்கார்ந்துட்டு காபி குடிச்சிட்டே கொடுத்துட்டு வருவா போல. சரோஜா இப்பதான் நெட்டமாரி வந்தா. இல்ல ரோசப்புக்கா, நீங்க என் கடையில தான் வேலை பாக்குறீங்க, உங்களுக்கு தர வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இங்க வந்து உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்காளே, என்னைக்கு நோட்டீஸ் கொடுக்க முடியுது? அதுக்கு தாங்க சத்தம் முடியும். நீ போற வீட்லயே ஒழுங்கா டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு வரட்டும் நீ. ஆ சரி சரோஜா, சீக்கிரமா போய் நோட்டீஸ் கொடுத்து முடிங்க. அப்பதானே நாளைக்கு ஒழுங்கா ஆள் வரும். ஆமாக்கா, அதுக்கு தான் நோட்டீஸ் அடிச்சிருக்கோம். இட்லி வாங்கியவளுக்கு கேசரி இலவசமா கொடுக்க மாத்திடுங்க. நோட்டீஸ படிச்சு பாருங்கக்கா தெரியும். ஆ சரி சரோஜா. ஏ நெட்டமாட்டு வா போவோம். சத்யா, சோனி, ஏ சத்யா, இந்த நோட்டீஸ்ல என்ன போட்டிருக்குன்னு வாசிங்க டி. அம்மைக்கு சரியா கண்ணுக்கு தெரியல. ஏம்மா அதெல்லாம் தூக்கி தூர போடுமா, எதுக்கு வாசிக்கணும்? சத்யா, நம்ம சரோஜா இருக்கால்ல, அத நான் வேலை பார்க்கனே. அந்த தள்ளுவண்டி கடைக்கு தான் நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துட்டு இருக்காவ. நம்மளுக்கு கொடுத்தாவ. அம்மைக்கு சரியா கண்ணு தெரியலம்மா, நீங்க கொஞ்சம் வாசிங்களா? இவ கிட்ட கூட இவ வாசிப்பா.
எம்மா நான் வாசிக்க மாட்டேன், இவட்டே கூட இவளே வாசிக்கட்டும்.
எம்மா நான் வாசிக்க மாட்டேன், இவட்ட கூட இவளே வாசிப்பா. ஏ அம்மா அம்மா அம்மா, நாங்களாம் அந்த காலத்துல ஒருத்தர் ஒரு வேலையை சொன்னா தட்டாம உடனே செஞ்சு கொடுப்போம். உங்களோட இதை வாசிங்கட்டின்னு சொன்னா அவட்ட கூட இவட்ட கூடன்னு ஏழிப்பு போட்டுட்டு இருக்கியே. ஏன் வாசிக்க முடியாதா? இல்ல வாசிக்க தெரியாதா? என்னத்த படிச்சிய பள்ளியிடத்துல போய்? எம்மா அதெல்லாம் வாசிப்போம். பேர என்னடி, வாங்கி வாசிங்க. இப்ப எவ்வளவு ஒருத்தி வாங்கி வாசிக்கல, பள்ளியிடத்துக்கே போக கூடாது, மாடு மேய்க்க தான் போகணும்னு சொல்லிட்டேன். விடிய காலமே முழிச்சு உங்களுக்கு சோறு வாங்கி கொடுத்து அதை கெட்டி டிஃபன் பாக்ஸ்ல அடைச்சு வச்சு தலைவாரி விட்டு உடுக்க துணியை துவைச்சு தந்து பள்ளியிடத்துக்கு அனுப்பி வச்சா உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கூட படிச்சு சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு என் மேல மரியாதை இருக்கு. வாங்கி படிங்கிட்டு எவ்வளவு வாங்கியால பாரு. தா படிக்கேன். எம்மா ஒரு நோட்டீஸ படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு பேச வேண்டியிருக்கு இவ்வளவு. வாசி. ஆ கோடீஸ்வரி இட்லி கடை.
ஏக்கா நோட்டீஸ்க்கா, நோட்டீஸ் நோட்டீஸ் நோட்டீஸ்க்கா நோட்டீஸ்.
நீயா? நீ என்ன நோட்டீஸ் வித்துட்டு தெரியா?
நோட்டீஸ் விற்கலக்கா, நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்க மைனி இட்லி கடை திறந்திருக்கா, கோடீஸ்வரி இட்லி கடை. அதுக்கு தாக்கா நோட்டீஸ் கொடுத்துட்டு தெரியுறோம். இந்தாங்கக்கா, கடையில வந்து இட்லி வாங்கிக்கோங்க. இட்லி சூப்பரா இருக்கும். இட்லி வாங்கினா கேசரி இலவசம்.
என்னது கேசரி இலவசமா?
ஆமாக்கா, இட்லிக்கு மட்டும் தான் காசு. சட்னி, சாம்பார், கேசரி எல்லாம் இலவசம். நோட்டீஸ்ல எல்லாம் போட்டிருக்கோம், படிச்சுக்கிடுங்க. ஏக்கா மாடர்ன் மங்கம்மாக்கா, இந்தாங்க வாங்கிடுங்க.
ஆ தா சரோஜாபா இட்லி கடை போட்டிருக்கா.
ஆமா ஆமா, நான் தான் இட்லி கடை போட்டிருக்கேன்.
ஆ சரி சரோஜா.
ஏக்கா எல்லாரும் இட்லி கடைக்கு வாங்க, இட்லியை நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க. நாங்க நிறைய இடத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கு போறோம்க்கா. நோட்டீஸ்மா, நோட்டீஸ் நோட்டீஸ். வீட்டுக்குள்ள இருக்கவையெல்லாம் வெளியே வாங்க, நோட்டீஸை வாங்கிடுங்க.
ஏக்கா பாத்தீங்களா, நம்ம ஆடு வளர்க்கறதுக்கு சத்தம் போட்டாளுவே. இவ்வளவுலால நம்ம பாதி ஆட்டை வித்துப்பிட்டோம். இப்போ அவளும் இட்லி கடை ஆரம்பிச்சிருக்காளுவலாம். அதுவும் தள்ளு வண்டி இட்லி கடையாக்கா. அதை மட்டும் எங்க போட்டிருப்பாளுவே? ரோட்ல தானே போட்டிருப்பாளுவே. நம்ம ஆடு ரோட்ல மேய்ஞ்சிட்டா அதுக்கு மட்டும் குறை சொல்லிட்டு இருக்காளுவே. இவ்வளவு தள்ளு வண்டி கடை மட்டும் எங்க இருக்குதா? ரோட்ல தானே இருக்குது. அது மட்டும் மத்த வீலுக்கு இடைஞ்சலா இருக்காது. தனக்கு ஒரு நியாயமா அடுத்தவளுக்கு ஒரு நியாயமா தான் பேசுவாளுவே.
ஏ மாடனு, நீ தான் அவசரப்பட்டு ஆட்டெல்லாம் வித்தா, நான் வித்தனா பாத்தியா? நீ அவ்வளோளுக்கு பயப்படுவா, நான் பயப்பட மாட்டேன்.
ஏக்கா நீங்க தானே அன்னைக்கு அமைதியா இருன்னு சொன்னீங்க, அவளோட்ட சண்டைக்கெல்லாம் போவாதன்னு சொன்னீங்க. அதனால தான் நான் ஆட்டை பாதியை வித்தேன்.
நீ வித்தா மாடனு, நான் வித்தனா பாத்தியா? அவ்வளோ பேசுறதெல்லாம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறணும். ஆடு வளர்க்குற நம்மளுக்கு சூடு சொரணையே இருக்கக்கூடாது. இருந்தா ஆட்டை வித்து காசு சம்பாதிக்க முடியாது. ஆடுனா தெருவுல போகதான் செய்யும், வீட்டு முன்னாடி புழுக்க போடதான் செய்யும். அதுக்கெல்லாம் பயந்துட்டு ஆட்டை விற்க முடியுமா? இவ்வளோலாம் கண்டுக்கிடவே கூடாது.
ஏக்கா என் ஆட்டை பாதியை விற்க வச்சுட்டாக்கா. இப்போ அவ இட்லி கடைக்கு போட்டியா, நான் ஒரு இட்லி கடை ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்?
ஆ சூப்பர் ஐடியா மாடனு, அதை செய். நீயும் ஒரு இட்லி கடையை தர, அவளுக்கு இட்லியே விற்காது, அந்த ஆளை மூடிட்டு போயிருவா. வா இட்லி கடை தான் ஓடும், நானும் வாங்கிட்டு தான் இட்லி வாங்குவேன்.
ம் சரிக்கா, சீக்கிரமே இட்லி கடையை திறக்கணும். நாளைக்கு போய் அவ இட்லி கடையில இட்லி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்க்கா. அப்பதானே நம்ம இட்லி கடை போட முடியும்.
ஆமா மாடனு, நாளைக்கு போய் வாங்கி பார்ப்போம். கேசரியெல்லாம் இலவசமா எப்படி இருக்குன்னு போய் வாங்கி சாப்பிட்டே ஆகணும்.
ஏக்கா இங்க பாத்தீங்களா, ஒரு இட்லி அஞ்சு ரூபாயா. அதுக்கு மூணு நாலு வகை சட்னி வேற கொடுக்கலாம். சாம்பார் இருக்கா, கேசரியும் இலவசமா.
ஏ மாடனு, அஞ்சு ரூபாய் இட்லிக்கு இவ்வளவு தர முடியுமா? எப்படி லாபம் கிடைக்கும்?
ஏக்கா ஆவாத பொருளெல்லாம் போட்டு செய்வாளா இருக்கும். இந்த புளுத்து போன அரிசி, புளுத்து போன பருப்பு எங்கேயாவது போய் கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருப்பா. அதனாலதான்க்கா இந்த மாதிரிலாம் விலை கம்மியா கொடுக்க முடியும்.
ஆ சரி மாடனு, நாளைக்கு போய் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இல்லைன்னு வச்சுக்க, கடையிலேயே வச்சு அவ்வளவு நல்லா ஏசிட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா.
மைனி உள்ள வரீங்களா? ராணிக்காக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு வந்துருவோம்.
சே, இவ வீட்டுக்கா? இவ வீட்டுக்கு கொடுக்கறது ஒண்ணுதான், எல்லா நோட்டீஸும் அள்ளி குப்பையில முடியதும் ஒண்ணுதான்.
ஏன் மைனி எப்படி சொல்றிய? வாங்க உள்ள போவோம், ஒரு கஸ்டமர்லாம்.
நான் வரல உன் வீட்டுக்கு, நீயும் இவ வீட்டுக்கு மட்டும் கொடுக்காண்டா, வா வேற வீட்டுக்கு போவோம்.
மைனி ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு வந்துறிய மைனி. அப்படியே எங்க வேலை பார்க்கறவங்களுக்கு ஆள் கொண்டு கொடுத்துட்டு வந்துருவீங்களா? ராணி அக்கா வரலனாலும் வேலை பார்க்க ஆட்கள் வரும்.
அப்போ நீ கொஞ்சம் மட்டும் கையில எடுத்துட்டு போ, மிச்சத்தை ஏன்ட்டு தான் நான் எடுத்துட்டு வேற வீட்டுகளுக்கு போறேன்.
ஆ சரி மைனி. Madam madam, Rani madam.
என்ன அதான் போயிட்டால மறுபடியும் எதுக்கு வந்திருக்க?
மேடம், அது வந்து நோட்டீஸ் தரதுக்காக வந்தேன் மேடம்.
நோட்டீஸா? என்ன நோட்டீஸு?
அது வந்து மேடம், நம்ம ஊர்ல ஒரு இட்லி கடை ஆரம்பிச்சிருக்கு. அதான் நோட்டீஸ் கொடுக்க வேலையை நான் ஏத்துக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கும் ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
இட்லி கடையா? எங்க?
அது வந்து தள்ளுவண்டி கடை மேடம்.
நான்சென்ஸ்! நான் ரோட்ல இருக்க கடையில போய் இட்லி வாங்கி சாப்பிடுவனும். எனக்கு எதுக்காக நோட்டீஸ் எடுத்துட்டு வந்த? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
இல்ல மேடம், எனக்காவது தேவைப்பட்டுனா இட்லி வாங்கிக்கலாம்ல, அதுக்காக தான்.
ஒன்னும் தேவையில்ல, கொண்டு போய் குப்பையில போட்டுட்டு போ.
மேடம், உங்களுக்கு வேண்டாம்னாலும் நான் வீட்டில் வேலை செய்வலுக்காக கொடுத்துட்டு போறேன் மேடம்.
ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நோட்டீஸ்ல தெருல போறவங்களுக்கு கொடுக்கணும், அது என்ன வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து கொடுக்கதே? போ வெளியே,
மேடம், நீங்க வாங்காட்டியும் வேலை செய்யறவி இட்லி சாப்பிடுவாங்கல்ல மேடம், அதுக்காக தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறியேனே.
வெளியே போனே.
Madam please madam.
Show, உன்னால ஒரு பெரிய தலைவலி எனக்கு. உனக்கு இங்க வேலை வேணுமா வேண்டாமா?
ஐயோ, வேலை வேணும் மேடம்.
அப்படின்னா இப்பவே வெளியே போ.
ஓ சரிங்க மேடம்.
இவளுக்கு என்ன என்னை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வீட்டுக்குள்ள எல்லாம் நோட்டீஸ் எடுத்துட்டு வரா. அதுவும் தள்ளு வண்டி இட்லி கடை நோட்டீஸா. சே, என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி நோட்டீஸை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு கூட தெரியல இவளுக்கு. இவளுக்கெல்லாம் என்னை பத்தி முதல்ல புரிய வைக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் வந்து நோட்டீஸை நீட்டிட்டு நிப்பா.
ஷில்பா, ஒரே நாள்ல இருநூறு ரூபாய் சம்பாரிச்சாச்சு. உனக்கு நூறு, எனக்கு நூறு. இப்படியே நூறு நூறு ரூபாய சம்பாரிச்சா இதுவே ஒரு மாசத்துக்கு மூணாயிரம் ரூபாய் வந்துடும். ஆமாக்கா, இந்த நூறு ரூபாய நம்ம கை செலவுக்கு வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி இட்லி வாங்குறதுக்கு இல்லைன்னா ஏதாவது பொருள் வாங்க வச்சுக்கிடுவோம். ராசத்தியக்கா சம்பளம் தருவாவ பத்தியா, அத முழுசா வாங்கிட்டு போய் சேர்த்து வைப்போம். இல்லனா ஏதாவது வாங்கிக்கிடுவோம். எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதேக்கா. ஆமா ஷில்பா, ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரம் ரூபாய் கிட்ட வந்துட்டு. ஆமாக்கா, என்ன செய்ய, அழகான பட்டு புடவை எடுப்போம். ஏக்கா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? என்ன ஷில்பா? எனக்கு எட்டாயிரம், உங்களுக்கு எட்டாயிரம், மொத்தமா சேர்த்தா பதினாறாயிரம் வரும்ல. ஆமா, பதினாறாயிரத்துக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்கலாமேக்கா. ஒரு கிராம் என்ன, அதுக்கு மேலேயே வாங்கலாம். செய்குலி சேதாரம் வரும்லக்கா. அதனால மாசம் மாசம் ஒரு ஒரு கிராமா வாங்குவோம். ஒரு மாசம் வாங்குறத நீங்க வச்சுக்கிடுங்க, அடுத்த மாசம் வாங்கியதை நான் வச்சுக்கிடுவேன். ஷில்பா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், இவ்வளவு சூப்பரான ஐடியா சொல்லிருக்கியே. ஆமாக்கா, எட்டாயிரம் எட்டாயிரத்தை வச்சு தனித்தனியா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால தான் எனக்கு இப்படி ஒரு ஐடியா தோணுச்சுக்கா. ம் சரி ஷில்பா, நம்ம ஒரு ஒரு கிராமா வாங்கி சேர்ப்போம். ஆமாக்கா, வீட்டுல பொட்ட பிள்ளை இருக்கு பத்தியலா, வாங்குற ரூபாயெல்லாம் செலவு பண்ணிட்டே இருந்தா நம்மளால நகையே சேர்க்க முடியாது. அதனால இப்பத்துல இருந்து ஒரு ஒரு கிராமா சேர்த்தா எப்படியாவது சேர்த்துடலாம்க்கா. ஆமா, ஒரு கிராமுக்கு என்ன கிடைக்கும்?
செல்லம்மாக்கா ஒரு கிராம்ல மோதிரம் இருக்குக்கா. கம்மல் கூட ஒரு கிராம்ல வச்சிருக்காவே. அப்படியே சில்பா? ஆமாக்கா. அப்ப இதுக்கு முன்னாடி நீ போய் வாங்கியிருக்கியோ? இல்லக்கா, கடைக்கு போகும்போது சும்மா பார்த்தேன், அவ்வளவுதான். கொலுசு மாத்த போவோம்ல, அப்போ தங்கத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு தான்க்கா வருவேன். ஒரு கிராம்ல என்ன இருக்குன்னு கேட்டா இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாவே. ம் சரி சில்பா, நீ நல்ல ஐடியாவை தான் கொடுத்துருக்கா. ரெண்டு பேர் சம்பளத்தையும் சேர்த்து சேர்த்து ஒரு ஒரு கிராம வாங்கிருவோம். மொத மாசம் வாங்குறது நான் எடுத்துக்கிட்டேன், அடுத்த மாசம் சம்பளத்தை வாங்கி உனக்கு வாங்கிக்க, சரியா? ஏக்கா, மொத மாசம் சம்பளம் எங்கன்னு என்னி எங்க அம்மா கேப்பாளே. தரலன்னு சொல்லு சில்பா. மொத மாசம் எனக்கு தந்துரு, அடுத்த மாசம் உனக்கு வாங்கிடலாம், சரியா? ம் சரிக்கா.